களி ரெடி ஆயிடுச்சு. அதில் ஒரு குழி பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு விட்டுக்கலாம். சம்மர் ஸ்பெஷலாக ragi kali ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to Kumarkala's kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஈஸி மெத்தடில் களி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேழ்வரகு களி. நாம் ராகி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அரை கப்பு வடித்த சாதம் எடுத்திருக்கேன். இல்லை ஒரு அடி கனமான பாத்திரத்தில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதி வரட்டும். ஒரு கிண்ணத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப் மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். ராகி மாவு எடுத்து அதே கப்லேயே ஒரு கப் தண்ணி இதை கரைச்சிக்கலாம். தண்ணி இந்த அளவு கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்ச வடித்த சாதத்தை போட்டுடலாம். நல்லா ஒரு கலந்து விடலாம். நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றிடலாம். அடுப்பை ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு கைவிடாமல் கலருங்க. கட்டிப்பட்டுடும் சீக்கிரமாக. அஞ்சு நிமிஷம் கலர்னாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா கட்டியாகிடும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா அப்பப்போ கலரி விடலாம். இந்த களி சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வெறுமனே மாவில் பண்ணி சாப்பிட்றத விட இது போல் கொஞ்சம் சாதம் சேர்த்து நம்ம செய்கிறப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாதம் இல்லாதவங்க அரிசியை கொஞ்சம் வேக வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்ததுக்கப்புறம் இப்படியே நல்லா எல்லாம் ஒன்று சேர்த்து விட்டுருங்க. கரண்டியில் இருக்கிறத நம்ம லைட்டாக தண்ணியை தொட்டு கையில் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா கை சுடாது. அவ்வளோதான். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி போடலாம். ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். களி நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விடலாம். களி நல்லா வெந்து திரண்டு வந்திருக்கு. போதும். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் அடுப்பில். உடம்புக்கும் ரொம்பவே குளிர்ச்சி. இந்த வெயில் டைமில் நீங்கள் இது போல் களி கூழ் பண்ணி சாப்பிட்றப்ப உடம்புக்கும் நல்லா குளிர்ச்சி தரும், சத்தும் கொடுக்கும். அதே போல் வெயிலுடைய தாக்கம் வந்து நம்மளுக்கு இல்லாமல் இருக்கும். களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டதும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். களி ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. இப்போ சுட சுட வேணாலும் சூடாகவும் சாப்பிட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சுட்டோம். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி நம்ம களியாக சாப்பிட்டுக்கலாம். களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதோட சைடிஷ்ஷாக மீன் குழம்பு தொட்டு சாப்பிட்டுக்கலாம். களி ரெடி ஆயிடுச்சு. அதில் ஒரு குழி பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க குழம்பு விட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான குழம்பு எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டுக்கலாம். ராகி களி கூடவே மீன் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.